வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கரூர் இன்சிடென்ட் தொடர்பாக அண்ணாமலை இது செய்தியாளர்களை சந்திச்சார்ல, வேற லெவல் செய்தியாளர் சந்திப்பு. இந்தியா முழுவதும் அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்டு ட்ரெண்டிங்க. பல பேர் ஸ்டேட்டஸா வாட்ஸ்அப் எடுத்து பார்த்தீங்கன்னா பல பேர் அண்ணாமலையுடைய ஸ்பீச்சை ஸ்டேட்டஸ் வச்சிருக்காங்க. எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் ஸ்டேட்டஸ் வச்சிருக்காங்க. அப்படி அண்ணாமலை என்ன தெரியுமா பேசியிருக்காரு? முதல்ல திமுக அரசாங்கம் சைடில் என்னென்ன தப்பு இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக புள்ளி விவரத்தோட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அடுத்து விஜய் பக்கத்து என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்காரு. வீக்கெண்ட் பிரச்சாரம்லாம் தயவு செஞ்சு இதோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் கொடுத்துருக்காரு. ரெண்டு பேர் பக்கட்டும் பிரச்சனை என்ன இருக்குன்னு சொல்லிட்டு லாஸ்ட் பெற்றோர்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு பாருங்க, இளைஞர்களுக்கு ஒரு அறிவுரை கொடுத்தாரு பாருங்க. அதாவது ஒவ்வொரு முறையும் அண்ணாமலை அவருடைய ரசிகர்கள் இருக்காங்களே, நானும் அவருடைய ஃபேன் தான், ஒவ்வொரு முறையும் நம்ம சரியான ஒரு தலைவரை தான் தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நிரூபிச்சாரு. இளைஞர்களுக்கு என்ன அறிவுரை தெரியுமா கொடுத்திருக்காரு? ஏதாவது ஒரு பெரிய கூட்டத்தில் போய் நீங்க கலந்துக்கிறீங்க அப்படின்னா, நீங்க அந்த கூட்டத்துடைய ஹெட் இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு 10 லட்சத்துல ஒருத்தர், 10 லட்சம் பேர்ல ஒருத்தர். ஆனா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நீங்க தான் ஒரே புள்ள, ஒரே மகன் மகள் நீங்க. அதனால உங்களுடைய விலை மதிப்பில்லாத உயிரை இது மாதிரி ரிஸ்கில் கொண்டு போய் விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு வேற லெவல் அறிவுரை வழங்கியிருக்காரு. பஸ்ஸில் வந்து தொத்திட்டு போறது, ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு, நம்ம படித்த மாநிலத்தில் இருந்து இளைஞர்கள் ஏன் இப்படி இருக்கீங்க, பஸ்ஸில் தொத்திட்டு போகிறது ஏன் இவ்வளவு ரிஸ்க்கு, உங்களுடைய தலைவரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா தாராளமாக பாருங்க. ஏதாவது ஒரு பெரிய ஒரு கிரவுண்டில் மீட்டிங் நடக்குது அப்படின்னா உங்களுக்கு சேஃபாக இருக்கு அந்த இடம் அப்படின்னா போய் பாருங்க. இல்லை நீங்கள் அந்த கூட்டத்துக்கு போனால் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு உணர்ந்தீங்கன்னா அந்த கூட்டத்துக்கு போகாதீங்க. அது பாஜகவுடைய கூட்டமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா அந்த கூட்டத்துக்கு வர வேண்டாம். வீட்டில் உட்காந்துக்கிட்டு டிவியில் பாருங்க, சோசியல் மீடியாவில் பாருங்க அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காருங்க. பிஜேபியுடைய கூட்டமாக இருந்தாலும் ஒருவேளை அங்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னா வர வேண்டாம். 10 லட்சத்தில் ஒருத்தர் இவங்களுடைய பார்வைக்கு, ஆனால் உங்க பெற்றோர்களுடைய பார்வைக்கு நீங்க ஒரே புள்ள, ஒரே மக, ஒரே மகன், அதனால தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. நேற்று எல்லாருடைய சோசியல் மீடியாலையும் ஸ்டேட்டஸ் annamalai speech தான். ஸ்டாம்பேட்ல பாதிக்கப்பட்டவங்களை சந்தித்து ஆறுதல் சொல்வதற்காக, அவங்க உடல்நலம் தேறி வரணும் அப்படின்னு வாழ்த்துவதற்காக அண்ணாமலை ஹாஸ்பிட்டல் வந்திருந்தாரு. அண்ணாமலை ஹாஸ்பிட்டலுக்கு என்ட்ரி ஆகுறாரு. இந்த பக்கத்து செந்தில் பாலாஜி, துரை வைகோ இவங்கெல்லாம் இந்த சைடு இருக்காங்க. அண்ணாமலை உள்ள என்ட்ரி ஆகுற வரைக்கும் ஒட்டுமொத்த கேமராவுடைய ஃபோக்கஸும் செந்தில் பாலாஜி, துரை வைகோ மீது இருக்கு. அண்ணாமலை ஒன்ஸ் என்டர் ஆன உடனேயே இவங்க எல்லாமே அப்படியே அந்த பக்கத்து தாவுனாங்க பாருங்க. அண்ணாமலை பக்கத்து டோட்டல் மீடியாக்களும் திரும்பினாங்க.
வித்தவுட் அண்ணாமலை மீடியா மைலேஜ் கிடைக்காது யாருக்குமே. அண்ணாமலை பாலிடிக்ஸில் இருக்கிற வரைக்கும் தான் மீடியாக்களுக்கு டிஆர்பி ரேட்டிங்கு. ஸோ அதை வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக், ஏசியா கோப்பையில் இந்தியா ஜெயிச்சிருச்சு. அந்த மேட்ச்சில் நடந்த சம்பவங்களை நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் கேப்டன் சூரியகுமார் யாதவ் நின்றுட்டாருங்க மனசில். அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்னுடைய இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாக என்னுடைய மேட்ச் ஃபீஸ் இருக்குல்ல, அதை இந்தியன் ஆர்மிக்கு நான் வந்து கொடுக்குறேன், கொடுக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் யாதவ் இந்த மேட்ச் ஜெயிச்சதுக்கு அப்புறம் பிரஸ் மீட்டில் வந்து பேசியிருக்காரு. நாலாவது, தினகரன் இருக்காங்களே, அவங்க ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. படித்தவர்கள் அதிகமுள்ள தமிழ்நாட்டில் நடிகர் பின்னால் அலைகிறார்களே, அண்டை மாநிலத்தவர்கள் கிண்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்காங்க. படித்தவங்களாம் தமிழகத்தில் படித்தவங்க அதிகமாக இருக்காங்க, ஆனால் சினிமா பிரபலங்கள் பின்னாடி சுத்துறாங்களே அப்படின்னு கிண்டல் பண்றாங்களா அண்டை மாநிலத்தவர்கள். அப்படியா? அது என்னப்பா அண்டை மாநிலம்? கேரளாவா? கேரளாவில எல்லாம் சன்னி லியோன் வந்து ஒரு கடை திறப்பு விழாவுக்கு வந்திருந்தாங்க. விஜய்க்கு கூடின கூட்டத்தை விட 2 மடங்கு 3 மடங்கு அதிகமான கூட்டம் கூடுனுச்சு. கொச்சின்ல நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். இது நம்ம அண்டை மாநிலமான கேரளா. ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவை எடுத்துக்கோங்க. அல்லு அர்ஜுன் புஷ்பா படம் வெளி வந்துச்சுல, படம் போய் பார்க்குறேன் அப்படிங்கிற பேரில் அங்கே ஒரு ஸ்டாம்பேடு, சின்ன புள்ள வந்து செத்து போணுச்சு. இது ஆந்திரா, தெலுங்கானா. கர்நாடகாவில் ஆர்சிபி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாராட்டு விழா நடக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 35,000 பேர் தான் அந்த கிரவுண்டில் கூட முடியும். சின்னசாமி ஸ்டேடியத்தில் 35,000 பேர் தான் ஆக்குபென்சி கெப்பாசிட்டி. 2.5 லட்சம் பேர், 3 லட்சம் பேர் கூடியிருக்காங்க. அதில் ஸ்டாம்பேட் ஆகி 11 பேர் செத்து போயிருக்காங்க. படித்தவங்களுக்கு உயிருடைய வேல்யூ தெரியணும். விளையாட்டு பின்னாடி போகிறது, அதுவும் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டு பாராட்டு விழானா கூட பரவாயில்ல, லோக்கல் பாராட்டு விழா, ஐபிஎல் எல்லாத்தையும் நம்மளாம் வந்து ஒரு மேட்சாவே கன்சிடர் பண்ணக்கூடாது. அது ஒரு பொழுதுபோக்கு தான், சினிமா மாதிரி. அதில் ஜெயிச்சதுக்கு அதில் பாராட்டு விழால பார்க்கறதுக்கு லட்சக்கணக்கில் கூடி அங்கே ஸ்டாம்பேடு. இங்கே தமிழ்நாட்டில் நடிகர் பின்னாடி நடிகரை பார்க்குறேன் அப்படிங்கிற பேரில் இங்கே ஸ்டாம்பேடு. ஆந்திரா தெலுங்கானாவில் படம் பார்க்க போறேன் புஷ்பா படம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஸ்டாம்பேடு. அதனால அண்டை மாநிலத்தவரெல்லாம் கிண்டல் பண்றதுக்கு தகுதி இல்லை. ஆக மொத்தம் எல்லாமே அப்படிதான் இருக்காங்க. திரை மோகத்துல மூழ்கி கிடக்குறாங்க அப்படிங்கிறதா, பொழுதுபோக்குல ரொம்ப அடிமையாகி சுத்துறாங்க அப்படிங்கிறதா என்னுடைய பார்வை. என் அப்சர்வேஷன் சரியா தப்பா கரெக்டா உங்களுடைய பதிவுகளை நீங்க போடலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.